வணக்கம் நேர்களே, CMR Tamil FM அலைகளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் இரண்டாவது பாராளுமன்ற அமர்வு நியூயோர்க்கில் நடைபெறுகின்றது. இதில் கலந்து கொள்வதற்காக உலக நாடுகள் பலவற்றில் இருந்தும் பல கல்விமான்கள், அரசியல்வாதிகள் மற்றும் நலன் விரும்பிகள் இணைந்திருக்கின்றார்கள். அவர்களில் சிலரை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். முதலில் மலேசியாவின் பினாங் மாநில துணை முதல்வர் ராமசாமி பழனிசாமி அவர்களை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். பேராசிரியர் ராமசாமி பழனிசாமி அவர்கள் ஜனநாயக செயல் கட்சியின் பினாங் பிறைநகர் சட்டமன்ற உறுப்பினராகவும் விளங்குகின்றார். அதோடு ஜனநாயக செயல் கட்சியின் துணை பொதுச் செயலாளராகவும் இவர் விளங்குகின்றார். அவரை இந்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். வணக்கம் பேராசிரியர் ராமசாமி அவர்களே.
சரிங்க, நன்றிங்க.
தற்போதைய இலங்கை விடயத்தில் உங்களுடைய நகர்வுகள் எவ்வாறானதாக இருக்கின்றன, உங்களுடைய செயற்பாடுகள் பற்றி எமது நேயர்களுக்கு சொல்வீர்களா?
நான் இங்கே இந்த டிஜிபி நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் அழைப்பின்படி நான் இங்கே நியூயார்க் நகருக்கு நான் வந்து சேர்ந்தேன். இந்த ஒரு சந்திப்பு வந்து என்னவென்றால், இந்த ஆலோசகர்கள், மேலவை உறுப்பினர்கள் மற்றும் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எல்லாம் கலந்து பேசி சில முக்கியமான முடிவு எடுக்க வேண்டும் என்று அந்த அந்த ஒரு காரணத்தால் நாங்கள் வந்து இந்த சந்திப்பை டிஜிபி ஏற்பாடு பண்ணி இன்றைக்கு அது 3 நாள் சந்திப்பு என்று இன்றைக்கு தான் இறுதி நாள். இதுல முக்கியமான நோக்கம் என்னவென்றால், இன்றைக்கு தமிழருக்கு, வடகிழக்கு தமிழருக்கு இலங்கையில வந்து என்ன மாதிரி தீர்ப்பு, எந்த வழியில் நாம் அந்த அந்த போராட்டத்தை நம்ம வந்து போராட்டத்தை நாம் வந்து கையாள வேண்டும் என்று நாங்கள் இங்கே சிந்தித்து பிற்பாடு வந்து ரெஃபரண்டம், அதாவது வாக்கெடுப்பு, கண்டிப்பாக அங்க தமிழ் மக்களுக்கு வடகிழக்கு இலங்கையில வந்து வாக்கெடுப்பு அந்த உரிமையை வழங்க வேண்டும். இப்ப அண்மையில வந்து பினாங் அனைத்து உலக தமிழ் மாநாட்டுல நாங்கள் 8 கோரிக்கையை வந்து நாங்கள் வெளியிட்டோம். அதுல ஒரு முக்கியமான ஒரு அம்சம் வந்து வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு வந்து அந்த வாக்கெடுப்பு அந்த உரிமையை வழங்க வேண்டும். ஏனென்றால் வாக்கெடுப்பு என்றால் ஒரு ஜனநாயக முறையில வந்து ஒரு தீர்வுக்கான, அரசியல் தீர்வுக்கான ஒரு ஒரு சாத்தியம் உண்டு. அண்மையில நீங்க பார்க்க போனால் ஸ்காட்லாந்து நாட்டுக்கும் அந்த உரிமை வழங்கப்பட்டது. எத்தனை நாடுகளுக்கு வந்து அந்த இன மக்களுக்கும் அந்த நாட்டில் வந்து அந்த உரிமை வழங்கப்பட்டது. அதனால வந்து ஈழ மக்களுக்கு ஏன் தமிழ் மக்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு வழங்கக்கூடாது என்றுதான் இதுதான் இந்த டிஜிபியோட முக்கிய ஒரு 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 அடித்தளமான ஒரு ஒரு நோக்கம் என்றுதான் நாம் கூற முடியும். இதை நாங்கள் வந்து இன்றைக்கு வாக்கெடுப்பு வந்து சில இன்னைக்கு அண்மையில் மலேசியாவில் நடந்த அந்த அந்த மாநாட்டில் நாங்கள் அதை பேசி அதை நாங்கள் வந்து கலந்து பேசி பிற்பாடு ஒரு நாங்கள் அந்த ஒரு கோரிக்கையை நாங்கள் வந்து வெளியிட்டோம். இன்றைக்கு டிஜிபி வந்து அந்த கோரிக்கை தான். அதான் உலக அளவில் இருக்க தமிழ் மக்கள், அது ஈழத்தமிழ் மக்களோ இல்லாட்டி இந்தியாவை சேர்ந்த தமிழ் மக்களோ இந்த பிரகடனத்தை வந்து அவங்க கைப்பிடித்தால் கண்டிப்பாக ஈழ மக்களுக்கு அந்த அரசியல் தீர்வு வந்து நம்ம ஒரு ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை இருக்கின்றோம் நாங்க.
இதே நேரத்தில் இப்பொழுது ஜெனீவாவில் வருகின்ற வருடம் மார்ச் மாதம் நடைபெற இருக்கின்ற கூட்டத்தொடர் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே போர்க்குற்றங்கள் தொடர்பான சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மலேசிய தமிழர்களை பொறுத்தவரையில் போர்க்குற்றங்களை எவ்வாறு எதிர்கொள்வது என்ற ரீதியில் ஒத்துழைப்பதற்கு எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன?
போர்க்குற்றம் வந்து அது வந்து ஒரு உலக நாடுகள் வந்து அதை தவிர்க்க முடியாத ஒரு இந்த காலத்தின் ஒரு வேண்டுகோள். ஏனென்றால் அன்றைக்கு 2009 நடந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு, மிகப்பெரிய போர் குற்றம் என்றுதான் உலக அளவில் வந்து இன்னைக்கு மக்கள் கருதுகிறார்கள். ஆனால் சில நாடுகள் வந்து இதில் வந்து ஒரு முன்னே சில நாடுகள் வந்து இதை தொட்டு பேசாமல் ஒரு பின்வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் அந்த மனித உரிமை, அந்த மீறல், அந்த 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 தமிழ் மக்களுக்கு செஞ்ச கொடுமைகள் வந்து இதிலிருந்து விட ஸ்ரீலங்கா அரசாங்கம், அது முக்கியமாக ராஜபக்ச அரசாங்கம் வந்து இதுல வந்து தப்ப முடியாது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகிட்டு வருது. அதனால மலேசிய மக்கள் வந்து ஈழ போராட்டத்துல கண்டிப்பா நாங்கள்லாம் உறுதியா இருக்கோம். அது எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு பிற்பாடு இந்த டிஜி சந்திப்பு பிற்பாடு வந்து இந்த பிரகடனத்தை நாங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் உலக அளவில் நாம் கொண்டு வர வேண்டும். அது எங்களோட கடமையாகும். அதனால மலேசியா மக்கள் தமிழர்கள், மலேசியா தமிழர்கள், இந்தோனேஷியா தமிழர்கள், மொரிஷிய தமிழ் மக்கள் அப்படி ஒரே குரல், ஒரே வேண்டுகோள். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் அங்குள்ள வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு வழங்க வேண்டும். இதுதான் வந்து நாங்கள் சர்வதேச நாடுகளை நாங்கள் வந்து வலியுறுத்துறோம்.
இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
நான் என்னோட கருத்து, அது ஒரே ஒரு கருத்து, அந்த கருத்துல எப்பவுமே மாற்றம் இல்லை. அது எந்த இந்த நம்ம பிரிவு ஒரு சில பிரிவுகள் இருக்கலாம். இந்த ஈழ போராட்டத்துல அரசியல் போராட்ட பிரிவுகள் இருக்கலாம். ஆனால் நான் என்ன கேட்டுக்கொள்கிறேன் என்றால், இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒதுக்கிவிட்டு ஒரு முக்கியமான ஒரு கடமையை நம்ம செய்ய வேண்டிய இந்த காலகட்டத்துல தயவு செஞ்சு இந்த வானொலியை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு வந்து என்னன்னா, இதை விடக்கூடாது, ஈழ போராட்டத்தை விடக்கூடாது. ஏனென்றால் ஒரு அரசியல் தீர்வுனா வந்து அது ஒரு 5 ஆண்டு பிடிக்கும், ஒரு 30 ஆண்டு பிடிக்கும். ஆனா கால அவகாசம் இருந்தாலும் இன்றைக்கு செய்யக்கூடிய வேலைகள் நம்ம கண்டிப்பாக செஞ்சால் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு சாத்தியம் உண்டு என்றுதான் நான் இந்த இப்ப சொல்லிக்கொண்டு இப்ப நான் வந்து ஆசைப்படுகிறேன்.
நன்றி பேராசிரியர் ராமசாமி அவர்களே, இந்த நேரத்தில் கலந்து கொண்டு எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம்.
ஓகே, சரிங்க, நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி.